அத்தை நான் ஒருத்தன் வீடியோவை ஆன் பண்ணல.
வீடியோவே ஆன் பண்ணாம பண்ணினுக்கிறேன் என் பையன்.
ஏ போ கரும்பத்த போ.
சித்தி, நீங்க என்ன அவஸ்தை இருக்குன்னு தெரியல. ஒன்னா வந்து எனக்கு ஃப்ளவர் கொடு, நான் வரைய போறேன். இன்னொன்னு வீடியோவே ஆன் பண்ணலேருந்து இன்னொன்னு எப்பதான் கீன்னு பாத்துங்குது.
அத்தை நீங்க
சும்மா கூட அப்பா அதான் பாத்துட்டு.
நான் எதுவுமே இல்லை.
எங்கத்த?
அம்மா எப்ப அம்மாவும் எப்பதான் கிளியன்னு பார்த்துட்டு இருக்கு.
பாய் சித்தி, கஷ்டப்பட்டு வாங்கினேன். ஒயிட் பென்ல நல்லா ஜாஸ்தி அம்மு.
ஓ பிரியா கரும்பத்தணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போவோம்.
எனக்கு தெரிஞ்சு அந்த படம் பார்த்தா கத்துருந்துருப்பான்.
யார் அந்த இது
வாங்க போவோம். பில்லு நிறைய இருக்கு. முள்ளு குத்திக்கோ, பில்லு குத்திக்கோ ஃப்ரெண்ட்ஸ், முள்ளு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோழி தான் உள்ள இருக்கு. கோழி காட்டா எங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டுற உள்ள இருக்கு கோழி. அந்த ஓரத்தில் கோழி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? கோழி இருக்கு. கோயோ கோய் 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 கோழி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டியில் கோழி இருக்கு. அவ்வளோ கோழி பார்த்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க மறுபடியும் அதே வீட்டுக்கு போவோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பில்லு முள் இதெல்லாம் குத்திச்சா என்ன பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ்?
கவர் தான் பாரு, பாரு. ஏய் வெளிக்கிற டிசம்பர் பூலாம் கிள்ளுங்க.
அதான் கிள்ளி வையா நீங்க.
நான் கிள்ளி வைக்கணுமா? பைத்தியம்.
எவ்வளோ
அப்ப நீ போய் கரும்பு எடுத்துட்டு வா.
டேய்
எவ்வளோ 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 பில் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் டேய் அடே போன இந்த மாதிரி பீடி பின்னாடி கரும்பு சின்னதாக இருந்துச்சு வேற எத்தா நல்லா இங்க.
இந்த பில்லில் முள் இருக்கும்
ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டுல போய் நான் கரும்பு எடுக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே சொல்லு, வீடியோல போய் சொல்லு போ. எத்து வாரு என்ன?
ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் நான் கரும்பு எடுக்க போகிறேன்.
ஏய் பின்னாடி இருந்துச்சு வர எத்து வாடா.
ஆ
பின்னாடி இருந்துச்சு வர சின்னதாக கரும்பு அது எத்துருவா.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் போய் நான் கரும்பு எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போவோம். இதுதான் பில்லு. வாங்க போவோம். எப்படியோ எப்படியோ போவோம். நம்ம போவோமா ஃப்ரெண்ட்ஸ்? ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரோட்லேயே வந்துட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்கோம். பாருங்க, அந்த ஆட்டோத்துக்குள்ளே ஸ்பீடாக போயிடணும். வாங்க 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 வாங்க, ஸ்பீடோ. அதான் தோட்டத்துக்கு பின்னாடி, தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன கரும்பு எடுத்துட்டு வராங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு எடுக்க போவோம். தோட்டத்துக்கு பின்னாடி இருக்கு. காட்டு திறந்துட்டேன். கரும்பு இங்க இருக்க தோட்டத்துக்கு பின்னாடி சொன்னிச்சு அந்த மோகனு. ஆ இந்த கரும்பு இங்கே தான் தோட்டம். கரும்பு எங்கே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சாமா கீமா எவ்வளோ சாமா கீமா காமா எவ்வளோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னு சொல்வோம். அந்த கரும்பு இல்லை சாமான் கீமா பார்த்துட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக நாய்க்குட்டி. இருங்க கொஞ்சம் கிட்ட காட்டுறேன். இந்த பாருங்க, இது நாய்க்குட்டி. இங்கே பாருங்க, அதுதான் அதோட அம்மா அங்கே இருக்கு. வாங்க போகலாம். அங்கே நான் ரோட்டில் இனிமேல் போகவே மாட்டேன்ப்பா. ஏதாச்சும் வந்து டுமால் டிமில் டிமில் டப்பா டப்பா டிப்பில் டப்பா அடிச்சிச்சுன்னா வண்டிங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போக மாட்டேன். வாங்க போவோம். வாங்க நேராக எடுத்துட்டு போகிறேன். போகலாம் போகலாமா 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 பையனை போகலாமா முள்ளு குத்தி பையனை போகலாமா போகலாமா போகலாமா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். கரும்பே இல்லை.
தூக்கி போட்டிருப்பாங்க அப்போ. இல்ல அங்க இருந்தா நல்லா மந்துட்டேன்டா வெளியா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன். இங்கே செடி இருக்கு. இந்த செடியெலாம் எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, பலன் ஒன்றும்
எப்படி எங்க மாமன் விவசாயம் பண்ண
போடுங்க.
காட்டை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
இல்லடா பின்னாடி வீட்டு பின்னாடியா?
மிளகா
ஆ ஜெய் இங்க பாரு, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே ஒன்று பார்க்கலாம். இங்கே இங்கே டேப் தர ஆ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகலாம்.
எங்க அம்மா துணி லெமன் போட்டு தேய்ச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ், அழுக்கு போல ஃப்ரெண்ட்ஸ்.
பில்லு எங்கள் அம்மா நவல் போட்டு தேய்ச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அழுக்கு போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, முள்ளு கில்லு இருந்துச்சுன்னா நான் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் சத்தப்பட்டு கத்திரிக்காய் இருக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நம்ம போவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃப்ரெண்ட்ஸ் கீழே ப்ரஷ் கிடக்குது, அது யாரோ நம்ம பா
அது எடுத்து ஜெய் வளக்கிடுவான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ இல்லைம்மா போய் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போவோம் வீட்டுக்கு.
ஆ.
வாங்க, இதுதான் ரோடு. எவ்வளோ பிளைனாக இருக்குது, வண்டி கூட வர கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போவோம் வீட்டுக்குள்ள. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. வாங்க உள்ளே போவோம். எப்படி ரூம் எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? வாங்க, இன்னொரு ரூம் இருக்கு. இதுவும் கொஞ்சம் ரூம். போக தோட்டம் பின்னாடி இது எவ்வளோ அழகாக இருக்கு.